ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSCயில் குரூப் 1க்கு சில கொஷின்ஸ் தவறானது இருந்துச்சு, சரிங்களா? அதுக்கு சரியான விடை என்னது, அதுக்கு SOURCE என்னன்னு சொல்லிட்டு இதில் இருக்க பாருங்கள், சரிங்களா? முதல் கொஷின் பார்த்தீங்கன்னாக்கா, பெரியார் காங்கிரஸில் இருந்து வெளியேற முதன்மை காரணம், கொஷின் நம்பர் 29 இது, சரிங்களா? ஸோ காந்தியுடன் முரண்பாடு, ஓகேங்களா? ஸோ நீங்கள் கொஷின் மட்டும் பார்த்துக்கோங்க, நம்பர் மேபி தப்பாக இருக்கலாம், ஐ மீன் நிறைய இதுக்கு மாறலாம், சரிங்களா? ஒவ்வொரு பேப்பர் மாறல. ஸோ கொஷின் மட்டும் பார்த்துக்கோங்க. பெரியார் காங்கிரஸில் இருந்து வெளியேற முதன்மை காரணம், தவறான விடை காந்தியுடன் முரண்பாடு வந்திருக்கு. பட் சரியான விடை பார்த்தீங்கன்னாக்கா, சேரன் மகாதேவி குருகுல பயிற்சி மையத்தில் நிகழ்ந்த சிக்கல். ஆதாரம் பார்த்தீங்கன்னா SOURCE என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சமச்சீர் கல்வி 10th book அறிவியல் புத்தகம் பேஜ் நம்பர் 110 தமிழ் மீடியம், ஓகேங்களா? அடுத்தது புலிகள் திட்டம், 27 புலிகள் சரணாலயம் இந்தியாவில் உள்ளது. இதுக்கு தவறான விடை என்னன்னாக்கா, 27 புலிகள் சரணாலயம் சரி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் 50 புலிகள் சரணாலயம் தற்போது உள்ளது. 11th புவியியல் English medium page number 219. AC Majumdar கூற்றுப்படி 1857, ஐ மீன் சாரி தப்பாக சொல்லிட்டேன், 1857 புரட்சி தோல்விக்கான காரணம் இந்து முஸ்லீம் ஒற்றுமை இல்லை அப்படி சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. பட் உண்மையான ஆன்சர் என்னன்னாக்கா, இப்புரட்சியில் இந்திய மக்கள் ஆதரவு இல்லை. இது எங்கனாக்கா ஸ்பெக்ட்ரம் நவீன இந்தியா புத்தகம், அதில் பேஜ் நம்பர் 155 பார்த்துக்கோங்க. நிதி ஆயோக் சரியான கூற்று, இந்தியாவில் வளர்ச்சி நோக்கங்களை மாற்றம் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தவறான விடையாது. கரெக்டான ஆன்சர் என்னக்கா, வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை மேம்படுத்துவது. niti.gov.in website, அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அடுத்தது 128 கோள் மற்றும் அடர்த்தி, பூமி 0.387 அடர்த்தி என்பது சரி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அது தப்பான ஆன்சரு. அனைத்து பதில்களும் தவறு, அதுதான் கரெக்டான ஆன்சர், ஓகேங்களா? தவறான விடைகளுக்கு ஆதாரம் காண்பது அரிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவின் மேற்கு இமயமலை பகுதியில் சிவப்பு பாண்டா காணப்படுகிறது, சரி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பட் ஆனால் கரெக்டான ஆன்சர் என்னக்கா, ஆனால் சிவப்பு பாண்டா சிக்கிம், அருணாச்சல் பிரதேசம், மேற்கு வங்காளம் உள்ளிட்ட கிழக்கு இமயமலை பகுதியில் காணப்படுகிறது. இது எங்கே நீங்கள் SOURCE சொன்னாக்கா www.worldwildlife.org. அடுத்தது சபர்மதி ஆறு பாயும் மாநிலங்கள் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அது தப்பான ஆன்சரு. கரெக்ட் என்னக்கா ராஜஸ்தான் மற்றும் குஜராத். www./india-ris.nrsc.gov.in அதில் தான் SOURCE. இந்திய தேசிய இயக்கத்தை உருப்பெற செய்தது எது? மதச்சார்பற்ற கருத்தியல் சொல்லிட்டு தவறான விடையாது. பட் சமய நம்பிக்கை தான் கரெக்டான ஆன்சர். சமச்சீர் கல்வி 12ஆம் வகுப்பு வரலாறு புத்தகம் இங்கிலீஷ் மீடியம் பேஜ் நம்பர் 97.
அடுத்த 9th question பாருங்கள். சிஆர் தாஸ் தீனபந்து என அறியப்பட்டார். இவர் வங்காள முடிசூடா மன்னர். இரண்டாம் சரி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவறான ஆன்சர். ஓகேங்களா? கரெக்டான ஆன்சர் என்னன்னாக்கா, ஆனால் சிஆர் தாஸ் தேஷ்பந்து என அறியப்பட்டார். மேலும் இவர் வங்காள முடிசூடா மன்னர் இல்லை. சுரேந்திரநாத் பானர்ஜி தான் வங்காள முடிசூடா மன்னர். ஸ்பெக்ட்ரம் நவீன இந்தியா புத்தகம். சரிங்களா? 10th question பாருங்கள். Judicial activism active delivery system சொல்லிட்டு தப்பான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் என்னன்னாக்கா ஆக்டிவ் இன்டர்வென்ஷன் ஆஃப் டெலிவரி. இது எங்கே இருக்குனாக்கா McGraw Hill publications Indian polity 5th edition by Laxmikanth, page number 28. ஓகேங்களா? ஸோ இதான் மொத்தம் 10 கொஷின்ஸு. தப்பான ஆன்சர் கொடுத்துருக்கிறது. ஸோ அதுக்கான கரெக்டாக ஆன்சர் கொடுத்துருக்கேன், அதுக்கான SOURCE கொடுத்துருக்குறேன். சரிங்களா? நியூஸ்லாம் அதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த 10 கொஷின் கிளைம் பண்ணுவாங்க. நாம மட்டும் இல்லை, நிறைய சென்ட்ரல் ரிசல்ட் இருக்கவங்க பண்ணுவாங்க, நிறைய பேர் படித்தவங்க பண்ணுறாங்க, நம்ம குரூப்லேயே நிறைய பேர் இதை கிளைம் பண்ணிருக்கிறாங்க SOURCE வச்சு. ஸோ கவலைப்படாதீங்க, இந்த 10க்கான இது உங்களுக்கு ஆன்சர் கீ கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு கட் ஆஃப் மாறுதான்னு பார்த்துக்கோங்க. So cut off will be நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு 115 110 கூட இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் கொஸ்டின் டஃப்பாக தான் இருந்திருக்கு. ஸோ குத்தா மதிப்பாக அடித்தவங்க கூட 90 வந்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். கட் ஆஃப் கண்டிப்பாக நம்மளை சீக்கிரம் சொல்லிடுவாங்க, கவலைப்படாதீங்க. Okay friends, bye, take all the best.